இந்திய அணியில் அரசியல் காரணமாக ரெண்டு பிளேயர் பார்த்தீங்கன்னா வீணாக போய்கிட்டு இருக்காங்க. ஒன்று யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம Ruturaj, இன்னொன்று யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜெய்ஸ்வாலுங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அதிக வாய்ப்பு கிடச்சி தொடர்ந்து சொதப்பிக்கிட்டு தான் வராரு நம்ம கில்லுங்க. இவரை விட திறமையான பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் திறமையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால கிரிக்கெட் ஃபேன்ஸ் கண்டிப்பாக அந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம Ruturaj பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காருங்க. இதில் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா அறுபது புள்ளி எட்டு வச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு வச்சிருக்காருங்க. இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காருங்க. இதில் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு, ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு புள்ளி மூணு வச்சிருக்காருங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி எல்லா மேட்ச்லையுமே சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திருக்காருங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் இடம் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வராருங்க. இதே போல் ஜெய்ஸ்வாலுமே நீங்கள் வந்து பாருங்கள், கடந்த ஒம்பது டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காரு. இதில் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு, ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஏழுங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிரடியான ஆட்டத்தாங்க வெளிப்படுத்தியிருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலால் இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் இடமே கிடைக்காம தவிச்சிட்டு வராருங்க. இப்படி நம்ம இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா அரசியல் காரணமாக திறமை இருந்து வாய்ப்பு இல்லாமல் தவிச்சிட்டு வராங்க, வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.